என்ன உளிக்கிறீங்க?
சோளம்.
யார் கொடுத்தா?
அஞ்சு ஆண்டி.
அஞ்சு தான் ஆண்டி கொடுத்தாங்களா?
ம்.
பேபிகார்ன் உரிச்சாச்சுங்க, வேக வைக்கிறோம்.
நீ வேக போகிறோம்.
பத்தெண்ணா இருக்குங்க எங்கள் பெரிய குடும்பத்துக்கு.
தண்ணி ஊற்று, உப்பு போட்டு
உப்பு ஆரம்பத்துலேயே போடுங்க.
வச்சாச்சு. ஒரு
நல்லா வேகிற வரைக்கும் நல்லா விசில் வைக்கணுங்க. எப்படியோ ஆறு ஏழு விசில் வரணும்.
ஒரு ஆறு ஏழு நிமிஷம்.
நாங்கள் வந்து உப்பு லைட்டாக தான் போட்டிருக்குறோம். விசில் ஒரு ரெண்டு மூணு விசில் வந்த வரைக்கும் மறுக்கா உப்பு போட்டு தான் நம்ம மறுக்கா ஒரு ரெண்டு விசில் விடணும். பிரித்து கீழே இறக்கி வச்சாச்சு. பார்த்து விசில் இது லைட்டாக அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி லைட்டாக நாங்கள் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
இல்லை, ஒன்றும் கேட்க.
இருக்குதா?
ஆமாம்,
ஆ பாருங்க, மக்காச்சோளம் ரெடி ஆகிடுத்து. ஆவி அடிக்குது ஃபோன்லே. ம் பாருங்க, சூப்பராக வெந்துருச்சு. நல்லாவே வெந்திருக்குதுங்க, சூப்பராக வெந்திருக்கு.
அது
நீ பங்கு பிரிக்கணுங்க, சொத்து பிரிக்கணுங்க, யார் யாருக்குங்கிறது. பாருங்க, இதில் வந்து உப்பு, மிளகாத்தூள், எலுமிச்சம்பழம் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்டா அது ஒரு புளிப்பும் காரம் கலந்த மாதிரி நல்லாயிருக்கும். உப்பும் கலந்த மாதிரி இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப இது இது பண்ணாத, சுற்றி ரொட்டேஷன் போடு. ம் சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.